ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கரா. சுவாமி, சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு என்ன பூஜை பண்ணலாம், எந்த தெய்வத்தை வழிபடலாம், அதனால என்ன நன்மைகள் அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க. சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிறது நம்ம மனசுல இருக்கிற சங்கடங்கள் எல்லாம் விலகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து பிள்ளையாரை பிரார்த்தனை பண்ணி பிள்ளையார் பூஜை, பிள்ளையார் மந்திரங்கள் எதுவும் தெரியலையா, ஓம் ஸ்ரீ விநாயகாய நமஹ இந்த மந்திரத்தையே நூற்றி எட்டு தடவை சொல்லலாம். மற்றபடி அஷ்டோத்திரம் தெரியும்னா அஷ்டோத்திரம், பிள்ளையார் அஷ்டோத்திரம் தெ சொல்லலாம். பிள்ளையாருடைய நிறைய மந்திரங்கள் நம்மளோட சேனலில் இருக்குது. அதை போட்டு நீங்கள் கேட்டு பிள்ளையாரை வழிபட்டு சகல விதமான நன்மைகளும் சகல சௌபாகியங்களும் அஷ்டைஸ்வரியங்களும் தெய்வ சக்தியும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் உங்களுக்காக நான் பிள்ளையார்கிட்ட. சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையார் வழிபடணும். என்ன சிக்னிஃபிகன்ஸுங்கிறது ஆல்ரெடி நான் நிறைய வீடியோவில் பதிவு பதிவு பண்ணியிருக்கேன். இதை கேட்டுன்னு வாங்கோ, இதை பண்ணிட்டு வாங்கோ, எல்லாருக்கும் எல்லா விதமான நலன்களும் கிடைக்கட்டும்.